சார், நீங்க தப்பு பண்ணிட்டீங்க சார், அதுக்கு நான் பொறுப்பா சார்?
எதுவுமே நான் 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 கேட்கக்கூடிய கேள்வி இதுதான்.
சார் இங்க பாருங்க, அதானி தப்பு பண்றதுக்கு ஏன் பிரதமர் பதில் சொல்லணும் சார்?
ஏன் அவருடைய நெருங்கி சார், நீங்க தான் சொன்னீங்க இந்தியாவினுடைய பிசினஸ் அவர் வந்து தூண், நீங்க தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னீங்க.
அது நீதிமன்றம் கொடுத்துருக்கு சார். இங்க பாருங்க, அது ஒரு பில்லர் பாரதத்துல, அது ஒரு பில்லர் தேசத்துல, அது ஒரு பில்லர்.
அப்ப அதுக்கு யாரு பொறுப்பு?
ஓகேவா? நீங்க வந்து அதானி கிட்ட கேளுங்க. அதானி கோர்ட்டு கேட்டிருக்குல்ல, நீதிமன்றமும் வாரண்ட் பிறப்பிச்சிருக்குல்ல, அவங்க பதில் சொல்லுவாங்க சட்டப்பிரகாரம். அது பாராளுமன்றத்தில் பிரதமர் அவர்கள் பதில் சொல்லணும்னு அவசியமே இல்லை
அதானி போர்ட்டு, அதானி ஏர்போர்ட்டு, இப்படி பல்வேறு பன்னாட்டு நிறுவனத்தெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து நம்ம மத்திய அரசு, ஒன்றிய அரசு வந்து அவங்களுக்கு வந்து எல்லா சலுகையும் கொடுத்துருக்காங்களே, அவங்களுக்கு கான்ட்ராக்ட் ஃபுல்லாக அவங்க தானே பண்றாங்க.
சார். அதானி கொடுத்துருக்கு, டாட்டாவுக்கு கொடுத்துருக்கு, அம்பானி கொடுத்துருக்கு. நீங்களும் பெரிய பிசினஸ் மேன் ஆகுன்னா நீங்க போய் வாங்கிக்கோங்க.